எச்ச கையில கூட காக்கா ஓட்டுறதுக்கு தயாராக இல்லாத இந்த இந்த சௌத்ரி எல்லா ஜாதிய தலைவர்கள் செய்கின்ற அயோக்கிய தனங்களையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த அறவேக்காடு முண்டத்துக்கு வலிச்சதுக்கு முக்கியமான காரணமே சுர்ஜித். இந்த முண்டங்கள் பேச்ச கேட்டுக்கொண்டு அந்த தண்டங்கள் வந்துட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு ஆண்ட பரம்பரை அண்டா பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எச்ச கையில கூட வந்து காக்கா ஓட்டாத ஒரு கஞ்ச இவன். இவன் எப்படி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மத்தவங்களுக்கு உதவி செய்வான்? இவன் சொந்த சமூகத்து இளைஞர்களுக்கு ஒரு பைசா கூட உதவி செஞ்சது கிடையாது. ஜாதி வெறி தூண்டக்கூடிய நீங்க எத்தனை இளைஞர்களை வந்து நீங்க படிக்க வச்சிருக்கீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி கிழிச்சிருக்கிறீங்க. உங்களை போன்ற நபர்கள் வந்துட்டு ஆண்ட ஜாதி பெருமைன்னு சொல்லிட்டு பேசிய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டதா சுர்ஜித் போன்ற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலையாளியா போயிட்டு ஜெயில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உங்களை போன்ற ஜாதி வெறி தலைவர்களாலதான் சுர்ஜித் தான் ஜெயிலுக்கு போனா உங்களை போன்ற ஆண்ட ஜாதி பெருமையும் அண்டா ஜாதி பெருமையும் பேசிக்கொண்டு வீடியோ வெளியிட்ட எந்த ஒரு தலைவனும் ஜெயிலுக்குள்ள போகல. அவன் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்க சட்டையை புடிச்சானுங்கனாக்கா எதுவும் தாங்காது. இந்த ஜாதி ஆணவத்தோட ஆஹ் பெருத்து கொழுத்து போயிருக்கு இல்லைங்களா அந்த செனப்பண்ணி உடம்புகள். வறுமையில இருக்கக்கூடிய உன் ஜாதி பசங்களை ஒரு ரெண்டு பேர்த்தையே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி காட்டு. ஆண்ட ஜாதி பெருமை அண்டா ஜாதி பெருமை பேசிக்கிட்டு நாங்க வந்துட்டு நொட்டிட்டு இருப்போம், பசங்களை சீரழிப்போனாக்கா உன் ஜாதி மக்களே உன்னை ஓட ஓட விரட்டுற காலம் வந்துரும். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். சமூக பரிதாபங்கள் அப்படின்ற பேர்ல பரிதாபங்கள் சேனல்ல கோபியும் சுதாகரும் வெளியிட்ட ஒரு வீடியோ சமூக வலைதளங்களை எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஜாதிய சங்கங்கள், எல்லா விதமான ஜாதிய சங்கங்களுமே பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்களை எந்த அளவுக்கு தவறுதலாக தூண்டி விட்டு அவர்கள் குளிர் காய்ந்து கொண்டு இளைஞர்களை கொலைகாரர்களாகவும் கொலைபாதகர்களாகவும் ஜாதி வெறியர்களாகவும் மாற்றுகிறார்கள் அப்படின்றத மிக தெளிவாகவே அந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ வெளியிட்ட போது வழக்கம் போல சங்கிகள், அதாவது வந்து மதவாத சங்கிகளாட்டும் ஜாதிவாத சங்கிகளாட்டும் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அது வீடியோ ரிலீஸ் ஆன உடனே எதிர்ப்பு வரும்னு நினைச்சோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் கழிச்சு எதிர்ப்பு வந்துட்டு ஜாதியவாதிகள் எல்லாம், ஏன்னா ஜாதிய வெறியை தூண்டி விட்டு தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களுடைய ஜாதி இளைஞர்களை வன்முறை பாதையை தூண்டுகின்ற ஜாதிய தலைவர்களின் பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்கள் மனசுக்குள்ளேயும் தங்களுடைய ஜாதி தலைவர்கள் ஒரு விதமான சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படையாவே வரக்கூடிய கமெண்ட் மூலியமா நல்லா பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதிய தலைவர்களுடைய இப்ப இருக்க ஜாதிய சங்க தலைவர்களுடைய பிடியில் சிக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா சிந்தித்து பார்த்து தங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டு தங்களுடைய பிழைப்பை தேடி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஆஹ் நல்லபடியாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும், இனியும் இந்த ஜாதி பிடிக்குள்ள வந்துட்டு சிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான எண்ண ஓட்டம் அவர்களுக்குள்ள வர மாதிரி ரொம்ப நுட்பமாகவே அந்த வீடியோ வந்துட்டு பதிவு செய்திருந்தாங்க கோபி சுதாகர். இத வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாதி அடிப்படைவாதிகளுக்கு யாரு நல்லது சொன்னாலும், யார் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஜாதி உணர்வு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் சில உதவாக்கர ஜாதி தலைவர்கள் இருப்பானுங்க இல்லைங்களா, அவனுங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்க அந்த மாதிரி ஜாதி அமைப்பு கூட இல்லை, ஒரு ஜாதி அமைப்புல வந்துட்டு போய் போய் கலந்து கொண்டு பேசி கொண்டு இருக்கக்கூடிய சினிமா தயாரிப்பாளர்னு சொல்லிக் கொள்கின்ற எச்ச கையில கூட காக்கா ஓட்டுறதுக்கு தயாராக இல்லாத இந்த இந்த சௌத்ரி அப்படின்ற, நான் எப்பவுமே யாருடைய ஜாதி பேரையும் சொல்வது கிடையாது, இந்த சௌத்ரி ஓகேங்களா, இவர் வந்து ஒரு வீடியோ வந்துட்டு வெளியிட்டு கோபியும் சுதாகரையும் அருவருப்பாக நாகரிகம் இல்லாம கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா அதுல என்ன அரசியல் வைத்து பேசுறாங்க அப்படின்றத மிக நுட்பமா பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதின்னு சொல்ல கிடையாது, எல்லா ஜாதிய தலைவர்கள் செய்கின்ற அயோக்கிய தனங்களையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த சௌத்ரி முண்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த முண்டத்துடைய நண்பன் ஒருத்தன் ஆணவ கொலை செய்து விட்டு இப்ப ஜெயில இருக்கான் பாத்தீங்களா, அவங்க சுதந்திரத்துக்காக போராடிய அத்தனை தலைவர்களையுமே இந்த மாதிரியான அறவேக்காடு முண்டங்க என்ன பண்ணுது, தங்களுடைய ஜாதி தலைவர்களாக என்னமோ இந்த பசும்பொன்னாரும் தீரன் சின்னமலையும் இவர்களுடைய ஜாதிய விடுதலைக்காக போராடிய மாதிரி இவர்களுடைய ஜாதிக்கு மட்டுமே விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரி அதற்காக போராட மாதிரி இவர்களையெல்லாம் அந்த ஜாதி வட்டத்துக்குள்ள சுருக்கி வைத்துக் கொண்டு இவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனமான அரசியலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வீடியோல இது பண்ணியிருந்தாங்க. அந்த யுவராஜ் அமைப்பை சேர்ந்தவங்க தீரன் சின்னமலை விழா நிகழ்ச்சியில வந்துட்டு காருக்கு முன்னாடி அந்த அவனுங்க கட்சியோட ஸ்டிக்கர் ஃப்ரண்ட் மிரர்ல வந்துட்டு எந்த அளவுக்கு ஒட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அழுகு பண்ணாங்க. எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகாகவே எடுத்து காட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கவின் படுகொலைக்கு ஆளான சுர்ஜித், இந்த அறவேக்காடு முண்டத்துக்கு வலிச்சதுக்கு முக்கியமான காரணமே சுர்ஜித். கவினை வந்துட்டு ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித், அந்த சுர்ஜித்தை தூண்டி விட்டது யாருனாக்கா ஜாதி வெறி பிடித்த ஜாதி சங்க அமைப்புகளோட தலைவர்கள் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அரைவேக்காடு முண்டங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த முண்டங்கள் பேச்ச கேட்டுக்கொண்டு அந்த தண்டங்கள் வந்துட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு ஆண்ட பரம்பரை அண்டா பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு ஊருக்குள்ள வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இது பண்ணாம எந்த நேரமும் ஜாதிய திமிருலையும் ஜாதிய ஆணவத்திலையுமே சுத்திட்டு திரியுங்க அந்த தண்டங்க. இந்த முண்டங்க பேச்சை கேட்டுட்டு அந்த தண்டங்க சுத்தி. அப்படிப்பட்ட ஒரு தண்டம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுர்ஜித். சுர்ஜித் தண்டம் சொன்னாக்கா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே ஸ்போர்ட்ஸ்ல வந்து நல்லா டேலண்டடான பையனா டேலண்டடான பையன். ஆனா ஆனாலும் அவனை வந்துட்டு மடைமாற்றி, அதாவது விளையாட்டு அப்படின்ற ஒரு விஷயமே எதுக்காக இருக்குது, எல்லா மக்களுடைய நட்புறவையும் தோழமையும் வளர்க்கறதா விளையாட்டினுடைய நோக்கம். விளையாட்டு மாணவர்களை ஒற்றுமைப்படுத்தும், அந்த ஒற்றுமையின் மூலம் அந்த சமூகத்தை வந்து வலிமைப்படுத்த முடியும். கல்வியும் விளையாட்டும் அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதெல்லாம் இருக்கும் போது இளைஞர்களை நல்வழிப்படுத்துவது விளையாட்டு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இந்த சுர்ஜித் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்தாலும் அவன் மனசுக்குள்ள ஜாதி ஆணவம் தலை தூக்கி இருக்கு, ஜாதிய தீமை தலை தூக்கி இன்னைக்கு அவன் கொலை குற்றவாளியா இருக்கான் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணமே இந்த மாதிரியான ஜாதிய எல்லா ஜாதியிலுமே இந்த மாதிரியான அரைவேக்காட்டு முண்டங்கள் இருக்கும். இந்த முண்டங்களோட பேச்சை கேட்டுக்கொண்டு பல ஜாதியில இருக்கக்கூடிய இப்ப சில இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்டங்களா சுத்திக்கிட்டு வெட்டித்தனமா தங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய சுர்ஜித்தும் அதே போலதான் அவனுடைய வாழ்க்கையை வளர்ந்துட்டு இருக்க. அவனுக்குள்ள ஜாதி ஆணவம் ஜாதிய தீமரம் சுர்ஜித்துக்குள்ள அதிகமானதுக்கு முக்கியமான காரணமே இது போன்ற நபர்கள். அதாவது வந்துட்டு அந்த எல்லா ஜாதியிலுமே பாத்தீங்கன்னாக்கா இவனை போன்ற அரைவேக்காட்டு தண்டங்கள் முண்டங்கள் இருக்கதான் செய்யும். அதே போல எல்லா ஜாதிகளையும் சமூக ஒற்றுமையை பேசக்கூடிய அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையாக சமத்துவமாக வாழணும், அனைத்து சமூக மக்களும் சம மரியாதையோட வாழணும்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா சைலண்டாக இருந்து கொண்டு அந்த சமூக இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற வேலைகளும் பண்றாங்க. இப்ப நாம வந்துட்டு கேட்கிறோம், கோபி சுதாகர் வந்து கோமாளி அது இதுன்னு பேசக்கூடிய இந்த முண்டம் இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு என்ன சொல்லுது, நீங்க எப்படா பேசலாம், உங்களுக்கு யாரு இது பண்ணாங்க? குரு பூஜை, அதாவது குரு பூஜைன்றது பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களுக்கும் அந்தந்த சமூகத்தை வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா குரு பூஜைனா ஐயா முத்துராமலிங்கருக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி கட்டமைப்படுத்தலாம். ஐயா இமானுவேல் சேகரனுக்கு இருக்குது, எல்லா இதுக்கு இருக்கு. ஏன் இப்ப மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கூட அவருடைய நினைவு நாள கூட குரு பூஜைன்னு சொல்லிட்டு அவருடைய கட்சிக்காரர்கள் இது பண்ண போறாங்க. அதனால குரு பூஜை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு பசும்பொன்னாரை தான் குறிக்குது. அவங்க வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனாரை எந்த இடத்துலயும் வந்துட்டு இழிவு பேசல. உங்களை போன்று ஜாதியவாதிகளை வந்து பேசுனாங்க, அவங்க எங்க பசும்பொன் முத்துராமலிங்கனாரை இழிவுபடுத்துறாங்க. ஆனா இவனுக்கு என்னன்னாக்கா இப்படி எல்லாம் பேசி இந்த முண்டங்கள் இப்படி பேசுறதுனால என்ன ஆகுனாக்கா இந்த முண்டங்கள் பேச்ச கேட்கக்கூடிய அந்த தண்டங்கள் இருக்கு இல்லைங்களா, உடனே போயிட்டு கோபி சுதாகர் சோசியல் மீடியாவில வந்துட்டு ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில வந்து பேச வேண்டும், அந்த குடும்பத்தை பெண்களை பேசு, இப்படி எல்லாம் பண்ணி அவர்களுக்கு உளவியல் ரீதியா டார்ச்சர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே போல ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை நீக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து போனாங்க. அந்த மாதிரி வேலையை தான் இவங்க வந்து பண்றாங்க. நாம வந்துட்டு ஓப்பனா கேக்குறாங்க. இப்ப இந்த சௌத்ரி வந்துட்டு கோபி சுதாகர் வந்துட்டு எங்க சமூகத்தை வந்துட்டு இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த முண்டை பேசுது இல்லைங்களா. நீ உன் சமூகத்து இளைஞர் எத்தனை பேர்த்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கியிருக்க? உன்னை பத்தி விசாரிச்சா கோலிவுட் வட்டாரத்தை விசாரிச்சா ஒரு படத்தை வந்து தயாரிச்சிருக்கிற ஐயா பசும்பொன்னார் பத்தின ஒரு வாழ்க்கை வரல, அதுவும் பாதியில நிக்குது. ஆஹ் தயாரிப்பாளர் பேர்ல போயிட்டு கோலிவுட்ல உக்காந்துகிட்ட, ஆனா எந்த படமும் ஒரு படமும் உருப்படியா தயாரிக்கல அப்படின்ற தகவல் சொல்றாங்க. இன்னொன்னு உன்னை பத்தி சினிமா வட்டாரங்களை விசாரித்தாக்கா எச்ச கையில கூட வந்து காக்கா ஓட்டாத ஒரு கஞ்ச இவன். இவன் எப்படி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மத்தவங்களுக்கு உதவி செய்வான்? இவன் சொந்த சமூகத்து இளைஞர்களுக்கு ஒரு பைசா கூட உதவி செஞ்சது கிடையாது. தன்னுடைய சமூகத்து இளைஞர்களுக்கே கல்விக்கான எந்த ஒரு உதவியும் செய்ய கிடையாது. அப்படிப்பட்ட இந்த நபர் வந்து கோபி சுதாகரை பத்தி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குது? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி அஞ்சு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து தேசிய செட்டியார் பேரவையை சேர்ந்த ஜெகநாத் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு கேள்வி வந்து அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் செட்டியார் சமூகத்துக்கு வந்துட்டு எந்த ஒரு ஆஹ் பிரச்சனை வரும்போதோ அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் ரோட்டுக்கு வரலினாக்கா நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல போய் உட்காந்துட்டு கேள்வி கேட்பேன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது நம்மள டென்ஷன் ஆக்குச்சு. நாம உடனே ஒரு வீடியோ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு வீடியோ போட்டு, நீங்க வந்து உங்க சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் எத்தனை பேர்த்த வந்துட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸா ட்ரஸ்ட் வச்சு உருவாக்கி இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தோம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள்லயே அதே செட்டியார் பேரவையுடைய தலைவர் ஜெகநாத் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணி செட்டியார் சமூகத்துடைய இளைஞர்கள் வந்துட்டு படிக்கிறதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி வந்துட்டு நான் வந்துட்டு உருவாக்க போறேன், நம்மளுடைய வீடியோவை அவர் பார்த்திருக்கிறாரு. ஏன்னா அவங்களுடைய அமைப்பை சேர்ந்தவங்களே அவங்களோட அமைப்பை சேர்ந்த அபிஷியல் சேனல்ல இருந்து நம்ம கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு அந்த அமைப்பு அந்த இதுல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. நாம இப்போ கூட சௌத்ரிட்ட கேட்கிறோம், உன்னுடைய சொந்த சமூகத்து இளைஞர்கள் இப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு எத்தனை பேர்த்துக்கு நீ வந்து படிப்புக்கு உதவி செஞ்சிருக்க, உங்களை போன உங்க சமூகத்துல எத்தனையும் நல்ல தலைவர் ஜாதிய தலைவர் இருக்காங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க சமூகத்து இளைஞர்கள் வந்துட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு சில அகாடமி வச்சிட்டு இருக்காங்க. இளைஞர்களை ஜாதி வெறி தூண்டக்கூடிய நீங்க எத்தனை இளைஞர்களை வந்து நீங்க படிக்க வச்சிருக்கீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி கிழிச்சிருக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இது பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்டோடைய வேலையாவது வாங்கி கொடுத்திருக்கீங்க? எதுவுமே இல்ல. எந்த நேரமும் வந்துட்டு பாத்தீங்கன்னா எதுவும் இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு பேசக்கூடிய எல்லாத்து மேலையும் போயிட்டு எல்லா சேனல்லையும் உட்காந்துட்டு வன்மத்தை மட்டுமே பேசிக்கிட்டு ஜாதி வன்மத்தை தூண்டுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆஹ் இயக்குனர் ரஞ்சித் ஆகட்டும், அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், முற்போக்கு பேசக்கூடிய அத்தனை தலைவர்களையுமே இழிவுபடுத்தி பேசக்கூடிய, அது ஆபாசமாக இழிவுபடுத்தி பேசக்கூடிய வேலையை மட்டுமே செய்யக்கூடிய இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா கோபி சுதாகரை குறி வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இவன் ஒரு சில்லறை, அதனால வந்துட்டு யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களை போன்ற நபர்கள் வந்துட்டு ஆண்ட ஜாதி பெருமைன்னு சொல்லிட்டு பேசிய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டதா சுர்ஜித் போன்ற நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலையாளியா போயிட்டு ஜெயில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டா வரக்கூடிய அந்த பையனை கொலைகாரனாக மாற்றியது உங்களை போன்ற ஜாதி வெறி தலைவர்களாலதான், உங்களை போன்ற ஜாதி வெறி அமைப்பை சேர்ந்த தலைவர்களாலதான் அந்த பையன் வந்துட்டு கொலைகாரனா போய் உட்கார்ந்துருக்கான். நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கூடாது, இளைஞர் வந்து கல்வி பெற்று சமத்துவ நிலைக்கு வந்து இது பண்ணணும், அவர்களுக்குள்ள சமத்துவ மனப்பான்மை gopi sudhakar video போட்டா அவங்க வந்து கோமாளி. உலக உண்மையான கோமாளி யாருன்னா நீதான்றது ஊருக்கே தெரியும். ஒரு படத்தை கூட முழுசா தயாரிக்கிறதுக்கு துப்பு இல்லாத நீயே கோபி சுதாகரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு அருக, அதாவது வந்துட்டு ஐயா பசுமொன்னாரும் நாங்க தலைவரா கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு படம் தயாரிக்க பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு அந்த படத்தை முழுசா தயாரிச்சு அதை வெளியிடறதுக்கு துப்பு இல்லாத நீங்களாம் வந்துட்டு கோபி சுதாகர் போன்ற அப்பப்ப சமத்துவம் பேசி வீடியோ வெளியிடக்கூடிய நபர்களால் சமூகத்துக்கு தேவையானது இன்னைக்கு இருக்க சூழல்ல அந்த மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படின்னுக்குள்ள அவர்களையும் வந்துட்டு ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னா அதான் வேலைக்கு ஆகாது. உங்களை மாதிரியான அறகுற முண்டங்க பேச்சுக்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நீங்க யாரும் பயப்பட போறது கிடையாது.
இளைஞர்கள் விழித்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுடைய ஜாதியை சேர்ந்த உங்க இளைஞர்களை நாளைக்கு உங்க சட்டையை பிடிச்சு கேட்பாங்க, ஏன்டா எங்களை வந்துட்டு தெருவுல இறக்கி அடித்தடிக்கு பயன்படுத்துறீங்க? உங்களனா உன்னை மட்டும் இல்ல, உன்னை போன்ற எல்லா ஜாதியிலுமே ஜாதி வெறியை தூண்டி விட்டு இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேர்த்துடைய சட்டையை பிடித்து இளைஞர்கள் கேள்வி கேட்கக்கூடிய நாட்கள் ரொம்ப தூரத்துல. இப்படி அவர்கள் வந்து உங்க சட்டையை பிடிச்சு உங்க மூஞ்ச காரி துப்புறதுக்குள்ள உங்களுடைய ஜாதி வெறியை தூக்கி போட்டுட்டு அது உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்க என்ன பண்றீங்க? இந்த மாதிரி இளைஞர்கிட்ட ஜாதி வெறியை தூண்டி விட்டு தூண்டி விட்டு உங்களை மாதிரியான ஆட்கள் ஜாதி வெறியை தூண்டி விட்டு தூண்டி விட்டு என்ன பண்றீங்க? நீங்க சொகுசா வாழ்ந்துறீங்க. இன்னைக்கு சுர்ஜித் தான் ஜெயிலுக்கு போனா உங்களை போன்ற ஆண்ட ஜாதி பெருமையும் அண்டா ஜாதி பெருமையும் பேசிக்கொண்டு வீடியோ வெளியிட்ட எந்த ஒரு தலைவனும் ஜெயிலுக்குள்ள போகல. உங்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு சுர்ஜித் தான் ஜெயிலுக்குள்ள போயிருக்கான் அப்படின்றதான் இங்க பிரச்சனையா இருக்குது. இவனுங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள வந்து பல இளைஞர்கள் வந்துட்டு வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இவனுங்க என்ன பண்றானுங்கனாக்கா அந்த இளைஞர்கள் எல்லாம் காட்டி எங்களுடைய அமைப்புல இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் காட்டி பாஜக, ஆர் எஸ் எஸ் மற்றும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள்கிட்ட அப்பப்ப காசை வாங்கி கல்லா கட்டி இவனுங்க வயித்த நிறைச்சுக்கிறானுங்க. அந்த ஜாதிக்குன்னு எதுவும் செய்ய கிடையாது. இவனுங்க வயித்த நிறைச்சிருக்கிறதுக்காக ஜாதி வெறியை தூண்டி விட்டு ஜாதி வெறி பேச்சுக்களை பேசி பேசி பசங்களை சீரழிச்சு அந்தந்த ஜாதியில இருக்க பசங்களை, நான் இதுல சொல்றது என்னன்னாக்கா சௌத்ரியை மட்டும் இல்ல, எல்லா ஜாதியிலுமே சில்லறை பையன் முண்டங்க இருக்குல்லையும் அந்த எல்லாத்தையும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவனுங்க மாதிரி பேச்சை கேட்டுக்கொண்டு பல இளைஞர் நாசம் பண்ணிருக்காங்க. இவனுங்க தேர்தலுக்கு தேர்தல் அந்த அமைப்பு பே இதை காட்டி எல்லா கட்சிகள்ட்டையும் அந்தந்த கட்சிகள்கிட்ட பேரம் பேசி காசு வாங்கிக்கிட்டு வயித்த கழுவிக்குவானுங்க. ஆனா இவனுங்க பேச்சை நம்பி கேட்டு போன பசங்க ஜாதி ஆணவ கொலைகளை செய்து கொண்டு கொலைகளை செய்து கொண்டு ஜெயில போய் அவனுங்க வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய சமுதாய இளைஞர்கள் விழிப்படைஞ்சு உங்க சட்டையை குடிச்சு கேள்வி கேட்கறது கூட நீங்கள் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற ஜாதி வெறியை போக்க நிறுத்தி கேட்டு மரியாதையாக சமத்துவ பாதைக்கு எல்லாம் திரும்புறதுக்கு பாருங்க. இல்லைனாக்கா உங்களை போன்ற ஜாதி வெறியருடைய பேச்சுக்கள் ரொம்ப நாளைக்கு எடுபடாது. தெருவுல நிக்க வச்சு உங்க சொந்த ஜாதி பசங்களே உங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. எல்லாம் விழிப்படைஞ்சிட்டு இருக்கிறானுங்க. எல்லாம் ஆனா என்னன்னா எல்லாம் தனித்தனியா இருக்கிறனால நீங்க எல்லாம் சுகமா இருந்துட்டீங்க. அவன் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்க சட்டையை புடிச்சானுங்கனாக்கா எதுவும் தாங்காது. உங்களை மாதிரியான அந்த ஜாதி ஆணவத்தோட ஆஹ் பெருத்து கொழுத்து போயிருக்கு இல்லைங்களா அந்த செனப்பண்ணி உடம்புகள், அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சரிஞ்சு விழுந்துரும். அந்த அளவுக்கு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சுர்ஜித் வந்து ஜெயிலுக்கு போனதுக்கு முக்கியமான காரணமே உங்களை போன்ற ஜாதி வெறிகள் பேசிய பேச்சுக்கள் தான் அப்படின்றது எந்த வித மாற்று கருத்துல அதை களையணும் அப்படின்றதுக்காக பல பேரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த வீடியோ போட்டு கோபி சுதாகர் போன்ற சின்ன சின்ன பசங்களை கோமாளிகள் அது இதுன்னு சொல்லி கிழிக்கிற வெங்காயத்தெல்லாம் விட்டுவிட்டு உருப்படியாக எதையாவது நீ போறத சமுதாயத்துக்கு செய், உன் ஜாதி பசங்களுக்காக ஏதாவது ஒண்ணு செய். வறுமையில இருக்கக்கூடிய உன் ஜாதி பசங்களை ஒரு ரெண்டு பேர்த்தையே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கி காட்டு.
அதுக்கு அப்புறமேட்டு வந்து நீ வீடியோ போடு. எதையும் செய்யாம ஆண்ட ஜாதி பெருமை அண்டா ஜாதி பெருமை பேசிக்கிட்டு நாங்க வந்துட்டு நொட்டிட்டு இருப்போம், பசங்களை சீரழிப்போனாக்கா உன் ஜாதி மக்களே உன்னை ஓட ஓட விரட்டுற காலம் வந்துரும் அப்படின்றத மறந்துடாத. காலம் முன்ன மாதிரி கிடையாது, மாறிட்டு இருக்குன்றத புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது போன்ற ஜாதி வெறிகளை தொடர்ந்து தோலுரித்து அவர்களை தனிமைப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்குன்னு சட்டம் இது போன்ற ஜாதி வெறியர்களை உடனடியாக கைது செய்யணும். தொடர்ந்து இந்த நபர் வந்து சௌத்ரி வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வன்மத்தோடு தொடர்ந்து பேட்டிகளை கொடுப்பது, வீடியோக்களை போடுறது இருக்கும்போது இந்த நபரை இன்னும் காவல்துறை கைது செய்ய தயங்குது. அதான் வந்துட்டு கோபி சுதாகருக்கு அப்பட்டமான ஒரு மிரட்டலையே கொடுத்திருக்காங்க அப்படின்குள்ள சமத்துவம் பேசினாக்கா அவர்களுக்கு மிரட்டலை கொடுக்கிற அளவுக்கு இவனுங்க வந்திருக்காங்க அப்படின்னாக்கா அதுவும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் மறைமுகமான கொலை மிரட்டல்னு எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது இவர்கள் மேல வந்துட்டு ஏன் காவல்துறை இது வரைக்கும் கைது செய்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. சட்டம் தன்னுடைய கடமை செய்வதற்கு காவல்துறை இவர்களை கைது செய்து சிறையில் அடிக்க வேண்டி இவர்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது ஒரு டைலாக் வச்சிருக்காங்க, போறவன் போட்டோம் வெளியேறுங்க. யார் அப்ப மூட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.